விடியா திமுக ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலருமான எஸ் பி வேலுமணி கடுமையாக சாடியுள்ளார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் அருணாச்சலத்தை ஆதரித்து திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். கே we are நகர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் கூட்டு குடிநீர் திட்டம் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தது அதிமுக தான் என பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் எம் எஸ் எம் ஆனந்தன், சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் குணசேகரன், சிவசாமி உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மருத்துவக் கல்லூரி கொடுத்தது அம்மாவுடைய அரசு, எடப்பாடி அவர்கள் முன்னூத்தி முப்பத்தி ஆறு கோடி. அதே போல பாத்தீங்கன்னா கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்றிய பகுதிகளுக்கு மட்டும் எழுபத்தஞ்சு கோடியில நம்ம கொண்டு வந்தோம். திமுக துவக்குறாங்க. திமுக எதுவுமே கொண்டு வரல. அறுநூத்தி எண்பத்தி ஆறு கோடியில பாதாள சாக்கடை திட்டம் குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வீடுகள் நூத்தி ஐம்பது கோடியில. திருப்பூர் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. சிக்கர் ஒட்டி திமுக திறந்துட்டாங்க. அது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நான் தான் நிதி ஒதுக்கி கொடுத்தேன், எடப்பாடி உத்தரவு கிடங்க. அதே போல பாத்தீங்கன்னா திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் பாத்தீங்கன்னா அதுவும் நம்ம நிதி ஒதுக்கி கொடுத்தோம். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல நிறைய பணிகள் இப்படி சொல்லிட்டே போலாம்.
தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, சொத்து வரி, மின் கட்டணம், பால் விலை என அனைத்து விலைகளையும் விடியா திமுக அரசு கடுமையாக உயர்த்தியிருப்பதாக குற்றம் சாட்டினார்.
எதுவுமே செய்யாம தேர்தல் நேரத்துல மட்டும் வந்து திமுக காரன் டிசைன் டிசைனா ஏமாத்துவான். அது பண்ற, இது பண்ற, அப்படி பண்ற, இப்படி பண்ற, யார் நம்பாதீங்க. மக்கள் தெளிவா இருக்காங்க. இந்த ஆட்சியில திமுக பண்ணது சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு. திருப்பூர்ல இருக்கக்கூடிய பனியன் உற்பத்தி கம்பெனியை பூரா இன்னைக்கு முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு யாருமே மத்திய அரசாங்கம் சரி மாநில அரசு எந்த உதவியும் இல்லை.
விடியா திமுக ஆட்சியை மக்கள் முழுமையாக புறக்கணிப்பதாக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கடுமையாக சாடினார்.
இன்னைக்கு அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வீடு கொடுத்துட்டே இருந்தோம். எல்லாத்துக்கும் கொடுத்தோம். மூணு வருஷத்துல ஒரு வீடு கூட கொடுக்கல. பசுமை வீடை நிறுத்திட்டாங்க, அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தை நிறுத்திட்டாங்க. இந்த வாழ்ல மட்டும் ஒரு கணக்கு சொல்றாரு குலசேகர பக்கத்திலே இருந்துட்டு இத்தனை வீடு நூத்தி எழுபது வீடு கொடுத்துக்கிறாரு. சொல்ல சொல்லுங்க, திமுக காரன் வந்து சொல்ல சொல்லுங்க. எதுவுமே செய்யாம தேர்தல் நேரத்துல மட்டும் வந்து திமுக காரன் டிசைன் டிசைனா ஏமாத்துவான். அது பண்ற, இது பண்ற, அப்படி பண்ற, இப்படி பண்ற, யார் நம்பாதீங்க. மக்கள் தெளிவா இருக்காங்க. திமுக பொய் பொய்யா சொல்லி இன்னைக்கு இந்த ஆட்சியில முழுமையாக திமுகவை மக்கள் புறக்கணிக்கிறார்கள். திமுக இந்த ஆட்சி போய் முடியும்னு நினைக்கிறாங்க.